வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஆரோக்கியத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நாம பொதுவா நோயோட அறிகுறிகளை மட்டும்தான் பாக்குறோம். ஆனா இன்னைக்கு நோயோட மூல காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கிற A V A V S, அதாவது இந்த ஐந்து தூண்கள் கொண்ட ஒரு கட்டமைப்பை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இது உங்க ஹெல்த் பத்தின உங்க பார்வையே மாத்த போகுது. பாருங்க.
என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? உங்க பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டை பாப்பீங்க, எல்லாம் நார்மல்னு டாக்டர் சொல்வாரு. ஆனா உங்களுக்குள்ள ஏதோ சரியில்லைன்னு ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்போ அந்த ரிப்போர்ட் உண்மையிலே எல்லாத்தையும் சொல்லுதா, இல்ல கதையோட ஒரு சின்ன பகுதியை மட்டும்தான் காட்டுதா?
பாருங்க, ஒரு பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டுங்கிறது நம்ம கார் டேஷ்போர்ட்ல எரியற வார்னிங் லைட் மாதிரி தான். ஆமா, ஒரு பிரச்சனை இருக்குன்னு அது சொல்லும். ஆனா இன்ஜின் ஏன் சரியா வேலை செய்யலன்னு அது சொல்லாது இல்லையா? அந்த ஏங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த A V S A S நமக்கு தருது.
இதுதாங்க நாம உண்மையிலேயே பார்க்க வேண்டிய ரிப்போர்ட். ஒரு சராசரி மனுஷனோட ஸ்கோரை பாருங்க. சாப்பாடு, பழக்க வழக்கம், நம்மள சுத்தி இருக்கிற சூழல்னு எல்லாத்துலயுமே அஞ்சுக்கு நாலு இல்லனா அஞ்சு. இது வெறும் மோசம் சொல்ற விஷயம் இல்ல, இது ஒரு ஹெல்த் எமர்ஜென்சி. இதுதான் நம்ம சரி பண்ண வேண்டிய உண்மையான பிரச்சனை.
சரி வாங்க, முதல் தூண்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஆஹா, சிம்பிளா சொல்லணும்னா நம்ம சாப்பாடு, நம்ம உடம்புக்கு நாம போடுற இந்த ஃபியூயல் ஏன் நம்மளையே வீக் ஆக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பாப்போம்.
ஆகாரானா நாம எவ்வளவு சாப்பிடுறோங்கிறது முக்கியம் இல்ல, அதோட தரம், அதாவது குவாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். யோசிச்சு பாருங்க, ஒரு தட்டு நிறைய சிப்ஸும் ஒரு தட்டு நிறைய காய்கறிகளும் ஒரே அளவுல இருக்கலாம். ஆனா ரெண்டோட தரமும் ஒன்னா? நிச்சயமா இல்ல.
இங்கதான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. நாம வெள்ளை அரிசி, இட்லி, தோசைன்னு சாப்பிடும்போது வயிறு தான் நிண்டி போகுது. ஆனா நம்ம செல்களுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறதே இல்ல. இதத்தான் செல்லுலார் பட்டினின்னு சொல்றோம். இதனால என்ன ஆகுது? வயிறு ஃபுல்லா இருந்தாலும் மூளைக்கு இன்னும் பசி இருக்கிற மாதிரி சிக்னல் போய்கிட்டே இருக்கும். அதனால தான் திரும்ப திரும்ப சாப்பிட தோணுது.
இதுக்கு தீர்வு பட்டினி கிடக்கறதுல இல்ல, புத்திசாலித்தனமா சாப்பிடுறதுல தான் இருக்கு. உங்க தட்டை இப்படி மாத்தி பாருங்க. பாதி தட்டுல காய்கறிகள், கால் பங்குல புரோட்டீன், மிச்சம் இருக்கிற அந்த கால் பங்குல மட்டும் கார்போஹைட்ரேட், அதாவது சாதம். இது சாப்பாட்டை குறைக்கிறதில்ல, சாப்பாட்டோட தரத்தை கூட்டுறது. இது ஒரு தியாகம் இல்ல, இது ஒரு ஸ்மார்ட்டான மாற்றம்.
நாம என்ன சாப்பிடுறோங்கிறது முக்கியம்தான். ஆனா அதை விட ஒரு படி மேல எப்ப சாப்பிடுறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நம்மளோட ரெண்டாவது தூண், விஹாரா, நம்ம உடம்போட உடைந்த கடிகாரம்.
விஹாராங்கிறது நம்ம ஒவ்வொருத்தர் உடம்புக்குள்ளேயும் இருக்கிற ஒரு இயற்கையான கடிகாரத்தை பத்தினது. சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் கரெக்டா வேலை செய்யற ஒரு கடிகாரம். ஆனா நம்மளோட இந்த மாடர்ன் வாழ்க்கையில நாம அந்த கடிகாரத்தை சுத்தமா மறந்துட்டோம்.
நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காலையில ஆறு மணிக்கு காஃபில ஆரம்பிச்சு ராத்திரி பதினோரு மணிக்கு டின்னர்னு கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் நம்மளோட ஜீரண மண்டலம் வேலை செஞ்சுட்டே இருக்கு. உண்மையில ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்துல நம்ம கல்லீரலுக்கு ஓவர்லோட் கொடுக்கறோம். அப்ப அது என்ன பண்ணும்? சாப்பாட்டை சக்தியா மாத்தாம கொழுப்பா சேமிக்க ஆரம்பிச்சிடும்.
இதுக்கு தீர்வு ரொம்ப ரொம்ப சிம்பிள்ங்க. சூரியனோட சேர்ந்து சாப்பிடுங்க. சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிடறத நிறுத்த முயற்சி பண்ணுங்க. நம்ம சாப்பாட்டு பழக்கத்தை இயற்கையோடு இணைக்கும் போது நம்ம ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ஆகும், தூக்கமும் நல்லா வரும்.
இப்போ அடுத்த ரெண்டு தூண்கள் ரெண்டுமே நம்ம மனச பத்தினது, ஆச்சாரா மற்றும் விச்சாரா. ஏன்னா ஆரோக்கியத்துக்கான யுத்தம் நம்ம தட்டுல மட்டும் நடக்கறதில்ல, நம்ம மனசுக்குள்ளேயும் தான் நடக்குது. நம்ம பழக்க வழக்கங்களும் நம்ம உணர்ச்சிகளும் நம்ம உடம்ப நேரடியா இயக்குது.
ஆச்சாரனா நம்மளோட பழக்க வழக்கங்களோட தொகுப்பு. ஒரு விஷயத்த நாம திரும்ப திரும்ப செய்யும்போது அது மூளையில ஒரு நிரந்தரமான பாதை மாதிரி பதிஞ்சிடுது. அதனால தாங்க கெட்ட பழக்கங்களை மாத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாம நம்ம மூளையோட இயல்புக்கே எதிரா போராடுறோம்.
ஒரு கெட்ட பழக்கத்தை நம்மளால அழிக்கவே முடியாது. ஆனா அதுக்கு மேல ஒரு நல்ல பழக்கத்தை வச்சு ஓவரைட் பண்ண முடியும். எப்படின்னு பார்க்கலாமா? சாயங்காலம் அஞ்சு மணிக்கு பசிக்குதா? அதுதான் தூண்டுதல். உடனே பேக்கரிக்கு ஓடுறது பழைய வழக்கம். அதுக்கு பதிலா உங்க டேபிள்லயே நட்ஸ் இல்லனா பழங்களை வச்சுட்டு அதை சாப்பிடுங்க. இதுதான் புதிய வழக்கம். மூளைக்கு அதே டோபமைன் திருப்திய கிடைக்கும், ஆனா ஆரோக்கியமான வழியில.
அடுத்தது விச்சாரா, நம்ம மனம். நீங்க எப்பவாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கும்போது ஐஸ்கிரீம் இல்லைன்னா சாக்லேட் சாப்பிடணும்னு தேடி இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு பசிக்கல, நீங்க ஆறுதலுக்காக சாப்பிடுறீங்க. இதத்தான் கம்ஃபர்ட் ஈட்டிங்னு சொல்றோம்.
இதுக்கு பின்னாடி ஒரு சிம்பிளான சயின்ஸ் இருக்கு. நமக்கு மன அழுத்தம் அதிகமாகும்போது நம்ம உடம்பு கார்டிசால்னு ஒரு ஹார்மோனை சுரக்கும். இந்த ஹார்மோன் நேரா மூளைக்கு போய் சர்க்கரையும் கொழுப்பும் நிறைஞ்ச சாப்பாட்டை சாப்பிடணும்னு ஒரு தீராத ஆசைய உண்டாக்கும்.
அப்போ நம்ம மனசுக்கும் ஒரு ஸ்மார்ட் ஸ்வாப் இருக்கு. அடுத்த தடவை நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணும்போது ஃப்ரிட்ஜை திறக்காதீங்க. அதுக்கு பதிலா ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியில நடந்துட்டு வாங்க. இது உங்க கார்டிசோல் அளவை குறைச்சு அந்த தேவையில்லாத கேலரிகளை தவிர்க்கும்.
இவ்ளோ நேரம் நமக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்த்தோம். சரி, இப்ப கொஞ்சம் வெளியில நம்மள சுத்தி என்ன நடக்குதுன்னு பாப்போம். கடைசி தூண் சஞ்சாரா, நம்மளோட சுற்றுச்சூழல். நம்ம ஆரோக்கியங்கிறது நம்மளோட தனிப்பட்ட முடிவு மட்டும் இல்ல, நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தோட விளைவு தான்.
சஞ்சாரானா நம்மள சுத்தி இருக்கிற உலகம். விஞ்ஞானிகள் இத உடல் பருமனை உருவாக்கும் சுற்றுச்சூழல்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? நம்மள சுத்தி இருக்கிற உலகமே நம்மள ஆரோக்கியமில்லாத விஷயங்களை செய்யறதுக்கு ஈஸியாவும் ஆரோக்கியமான விஷயங்களை செய்யறதுக்கு கஷ்டமாவும் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
யோசிச்சு பாருங்க, ஆபீஸ்ல எங்க பார்த்தாலும் ஸ்நாக்ஸ் பாக்ஸ், லிஃப்ட்டுக்கு பதிலா படிக்கட்டுல ஏறுனா ஒரு மாதிரியா பாக்குறாங்க. இதெல்லாமே நம்மள தப்பான பாதைக்கு கூட்டிட்டு போகுது. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த சூழலை நாம கட்டுப்படுத்தலாம். ஸ்நாக்ஸ் பாக்ஸ கண்ணுல படாத மாதிரி வைக்கிறது, படிக்கட்டுகளை தேர்ந்தெடுக்கிறதுன்னு சின்ன சின்ன சூழல் வடிவமைப்பு மாற்றங்கள் நல்ல முடிவுகளை எடுக்கிறத ஈஸியா மாத்திடும்.
இப்போதான் நாம எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு பார்க்க போறோம். இதுதான் இந்த முழு பகுதியோட முக்கியமான கட்டம். உண்மையான மாற்றம்ங்கிறது இந்த அஞ்சு தூண்களையும் தனித்தனியா பாக்குறதில்ல, அத ஒன்னா இணைக்கிறதுல தான் இருக்கு.
ஏன் நிறைய டயட் பிளான் எல்லாம் தோல்வி அடையுதுன்னு தெரியுமா? ஏன்னா அவங்க சாப்பாட்டை மட்டும், அதாவது ஆகாரவை மட்டும் குறிவைப்பாங்க. ஆனா இந்த அஞ்சு தூண்களும் ஒரு சங்கிலி மாதிரி. ஒரு வளையம் பலவீனமா இருந்தாலும் மொத்த சங்கிலியும் அறுந்துடும். அதனால ஒரு விஷயத்த மட்டும் சரி பண்றது பத்தாது, முழுமையான ஒருங்கிணைந்த அணுகுமுறைதான் நீடித்த மாற்றத்தை கொடுக்கும். சோ விஷயம் என்னன்னா, கஷ்டப்பட்டு டயட் இருக்கிறத விட்டுட்டு அறிவியலை புரிஞ்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு உங்க வாழ்க்கைய மாத்துங்க. இது கட்டுப்பாடுகளை பத்தினதில்ல, இது அறிவை பயன்படுத்தி சந்தோஷமா ஆரோக்கியமா வாழ்றதுக்கான அதிகாரத்தை நமக்கு நாமே கொடுத்துக்கிறது.
இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேக்குறேன். உங்களோட இந்த ஐந்து A V S வளையங்களும் என்ன நிறத்துல இருக்கு? அவை அஞ்சும் சிவப்பிலிருந்து பச்சைக்கு மாறுறத ஒரு நிமிஷம் கற்பனை செஞ்சு பாருங்க. அந்த சக்தி வாய்ந்த மாற்றம் உங்ககிட்ட இருந்து இன்னைக்கே தொடங்க முடியும்.